என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தை சுற்றி பாதுகாப்பு கோடு போடும் தெய்வம் யார் தெரியுமா? அந்த கண்ணுக்கு தெரியாத ஆன்மீக வட்டம் உன் இல்லத்தை சுற்றி வலுவாக நிற்கிறது. நீ பார்த்தாலும் காண முடியாத அந்த வட்டம் உன் வீட்டின் வாசலில் இருந்து உன் தலையின் மேல் வரை நிழலாக இருப்பதை உணர்ந்தால் தான் அதன் அர்த்தம் புரியும். உன் குடும்பத்தை பிளக்க நினைக்கும் தீய எண்ணங்கள், உன் இல்லத்தில் சண்டையை விதைக்க நினைக்கும் பேச்சுக்கள், உன் வாழ்க்கையின் அமைதியை குலைக்க வரும் சோதனைகள் அனைத்தையும் இந்த பாதுகாப்பு கோடு தடுத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, உன் இல்லத்தின் கதவுகளை யாரும் பூட்டினாலும் அந்த ஆன்மீக பூட்டுதான் மிக வலிமையானது. உன் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் போது, உன் கணவர் வேலைக்கு செல்லும் போது, நீ வீட்டில் ஒற்றை ஆனாலும் உன்னைச் சுற்றி ஒரு வட்டம் இருப்பதை நீ உணர வேண்டும். அந்த வட்டம் உன் கண்களால் காண முடியாதாலும் உன் உள்ளம் அதை உணரும். அந்த வட்டம் தான் உன் குடும்பத்தின் உயிரையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் அமைதியையும் காக்கிறது. பல முறை நீ ஆச்சரியப்பட்டிருக்கிறாய், ஏன் உன் வீட்டில் பெரிய பிரச்சினை வரவில்லை என்று. அருகிலிருக்கும் பல குடும்பங்கள் சண்டை, பிரிவு, பொருளாதார சிரமம், நோய் என பல கஷ்டங்களை சந்திக்கும் போது, உன் இல்லத்தில் அதே அளவுக்கு சிக்கல்கள் இல்லாமல் போவது இந்த பாதுகாப்பு கோட்டின் கருணை. சிலர் உன் இல்லத்தை கண்ணால் பார்த்து பொறாமை கொண்டு, உன் குழந்தைகளை கண்ணால் பார்த்து தீய எண்ணம் வைத்த போதும் அந்த கண்கள் உன் இல்லத்தில் புகவில்லை. என் தங்க பிள்ளையே, இந்த பாதுகாப்பு கோடு தெய்வீக சக்தியால் உருவாக்கப்படுகிறது. அந்த சக்தி உன் முன்னோர்கள் வைத்த ஆசீர்வாதமும் நீ சொன்ன பிரார்த்தனைகளும் உன் மனதின் நம்பிக்கையும் சேர்ந்த கலவையாக இருக்கிறது. ஒரு குடும்பம் வாழ்வதற்கு செல்வமும் அன்பும் ஆரோக்கியமும் சாந்தியும் தேவை. ஆனால் அவை வருவதற்கும் முன்னால் அந்த குடும்பத்தை சுற்றி ஒரு வலிமையான ஆன்மீக கவசம் தேவை. அந்த கவசம்தான் உனக்கு கிடைத்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் சில நாட்கள் கடினமாக இருந்தாலும் அதைவிட பெரிய ஆபத்துகளை தவிர்த்திருக்கிறாய் என்பதை நீ உணர வேண்டும். உன் கண்களில் தெரியாமல் உன் குடும்பத்தின் சுற்றிலும் பல முறை விபத்துகள் வந்திருக்கின்றன. ஆனால் அந்த பாதுகாப்பு கோடு உன்னை காத்திருக்கிறது. உன் வீட்டில் யாருக்காவது பெரிய நோய் வரவேண்டும் என்று விதி எழுதியிருந்தாலும் அது குறைந்து போனது. உன் இல்லத்தில் பெரிய சண்டை வெடிக்க வேண்டும் என்று தீய எண்ணங்கள் சுற்றியிருந்தாலும் அது காற்றில் கலந்தது.
என் தங்கமே, உன் குடும்பத்தின் சுற்றி இந்த கவசம் வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் நீ தினமும் நன்றி சொல்ல வேண்டும். நீ உன் இறைவனை நோக்கி நன்றி என்ற ஒரு சொல்லைச் சொன்னாலே போதும். அந்த நன்றி சொல்லும் அலை உன் வீட்டின் மீது இறங்கும் போது அது புதிய ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்கும். உன் வீட்டின் மூலை முடுக்கிலும் அது பரவி நிற்கும். நீ உன் குடும்பத்துடன் சிரித்து, அன்பு கொடுத்து, ஒன்றுபட்டு வாழ்ந்தால் அந்த அன்பே கூட ஒரு பாதுகாப்பு கோடு போல உன்னை காக்கும். உனக்கு தெரியுமா, சில நேரங்களில் உன் இல்லத்தில் யாரும் இல்லாதபோதும் உன் வீட்டை யாரோ காக்கிறார்கள். அந்த யாரோ என்றால் உன் குடும்ப தெய்வங்கள், உன் முன்னோர்கள், உன் குலதெய்வத்தின் சக்தி. அவர்கள் உன் இல்லத்தை விட்டு போகவில்லை. அவர்கள் உன் கதவின் முன் காவலர் போல நின்றிருக்கிறார்கள். உன் இல்லத்தில் தீய சக்திகள் நுழைய வேண்டுமென்றால் முதலில் அந்த காவலரை தாண்டி வரவேண்டும். ஆனால் அவர்கள் தாண்ட முடியாது. அதனால் தான் உன் குடும்பம் தப்பித்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தை சுற்றி இருக்கும் இந்த பாதுகாப்பு கோடு எப்போதும் வலிமையாக இருக்க வேண்டுமென்றால் நீ உன் இல்லத்தில் நேர்மையை வளர்க்க வேண்டும். போய், வஞ்சகம், துரோகம், சண்டை, வெறுப்பு ஆகியவை இந்த வட்டத்தை பலவீனமாக்கிவிடும். ஆனால் அன்பு, கருணை, பக்தி, நன்றி ஆகியவை இதை இன்னும் வலிமையாக மாற்றிவிடும். உன் இல்லத்தில் தினமும் தீபம் ஏற்றி வேண்டினால் அது அந்த கவசத்தை பிரகாசமாக்கும். உன் குழந்தைகளின் சிரிப்பு அந்த வட்டத்தை இன்னும் வலிமைப்படுத்தும். உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை அந்த கோட்டுக்கு இரும்பு போல வலிமை தரும். என் தங்கமே, சிலர் உன்னைக் கண்டு அவள் குடும்பத்துக்கு ஏன் கஷ்டம் வரவில்லை என்று வியக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அறியாதது என்னவென்றால் உன்னை சுற்றி ஒரு கண்ணுக்கு தெரியாத வட்டம் இருக்கிறது என்பதுதான். நீ அதை உணர்ந்து வாழ வேண்டும். அந்த வட்டத்தை காக்கும் தெய்வத்தை உன் மனதினால் நினைத்து நன்றி கூற வேண்டும். இன்று முதல் நீ உன் மனதில் வைத்துக்கொள், என் குடும்பம் பாதுகாப்பில் இருக்கிறது, நாங்கள் வலிமையாக இருக்கிறோம் என்று. அந்த நம்பிக்கை உன்னை இன்னும் பல சோதனைகளில் இருந்து காப்பாற்றும். என் தங்க பிள்ளையே, எப்போது உனக்கு பயம் வந்தாலும் நான் காக்கப்பட்டிருக்கிறேன், என் இல்லத்தை சுற்றி பாதுகாப்பு கோடு இருக்கிறது என்று நினைத்து கொள்ளு.
அந்த நினைவுதான் உனக்கு துணிவாக இருக்கும். உன் இல்லத்தில் வரப்போகும் நல்ல நிகழ்வுகளை அது வேகமாக இழுத்து கொண்டு வரும். உன் வாழ்க்கையில் வரும் கெட்டதை அது தள்ளிவிடும். நீ உன் இல்லத்தில் சாந்தியுடன், மகிழ்ச்சியுடன், அன்புடன் வாழ்வது இந்த பாதுகாப்பு கோட்டின் பேரருள். என் தங்கமே, இன்று முதல் உன் கண்களை மூடி உன் இல்லத்தைச் சுற்றி ஒரு பிரகாசமான ஒளிக்கோடு நிற்கிறது என்று கற்பனை செய். அந்த ஒளி உன் வீட்டின் கதவையும் சுவர்களையும் கூரையையும் சுற்றி காக்கிறது என்று உணரு. அந்த கற்பனை உண்மையாக மாறும். ஏனெனில் உன் எண்ணம் தெய்வத்தின் அலைகளை தொடும் போது அது உனக்காகவே பாதுகாப்பை உருவாக்கும். அந்த ஒளியில்தான் உன் குடும்பத்தின் எதிர்காலமும், உன் குழந்தைகளின் ஆசீர்வாதமும், உன் வாழ்க்கையின் சாந்தியும் இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன் குடும்பம் வலிமையாக இருக்கிறது, உன் இல்லம் பாதுகாப்பில் இருக்கிறது, உன் வாழ்க்கை தெய்வீக அருளால் நிரம்புகிறது. நீ இனி பயப்பட வேண்டாம். ஏனெனில் உன் குடும்பத்தைச் சுற்றி பாதுகாப்பு கோடு போடும் தெய்வம் எப்போதும் உன்னுடன் இருக்கிறான். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தைச் சுற்றி பாதுகாப்பு கோடு போடும் தெய்வம் யார் தெரியுமா என்று கேட்டபோது உன் உள்ளம் நடுங்கியிருக்கும். ஏனெனில் உன் மனதுக்குள் நீண்ட நாட்களாக உன் வீட்டில் ஏதோ தெரியாத பாதுகாப்பு இருக்கிறது என்று உணர்ந்திருக்கிறாய். சில விபரீதங்களை பார்த்தபோது, எப்படி இது நம்மை தாண்டி போயிற்று என்று உனக்குள் கேள்வி எழுந்திருக்கிறது. அது தான் இந்த கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு கோடு. இந்த கோடு உன் வீட்டில் தெய்வீக சக்தியால், உன் முன்னோர் ஆசீர்வாதத்தால், உன் பக்தியால், உன் மனநம்பிக்கையால் உருவாக்கப்பட்டுள்ளது. நீ அஞ்ச வேண்டியதில்லை. உலகத்தில் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. உன் குடும்பத்தை உலுக்கும் அளவுக்கு பெரிய புயல் வந்தாலும் இந்த கவசம் உன்னை காக்கும். நீ அந்த கவசத்தை நம்பினால் அது இன்னும் வலிமை பெறும். நீ சந்தேகப்பட்டாலும் அது குலையாது, ஆனால் நீ நம்பினால் அது சிங்கம் போல வலிமையாகும். உன் இல்லத்தின் சுவர்களில், கதவுகளில், ஜன்னல்களில் கூட அந்த கண்ணுக்கு தெரியாத ஒளி பரவியிருப்பதை உன் உள்ளம் உணர்ந்து கொள். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்தாலும் உன் மனம் மட்டும் துணிவோடு இருக்க வேண்டும். அந்த துணிவுக்கு வேறாக இருக்கும் உண்மையான நம்பிக்கை உன்னை காக்கும். உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை துன்பப்படுத்த நினைத்தால், உன் இல்லத்துக்குள் பிரச்சினையை உண்டாக்க நினைத்தால், அவர்களின் எண்ணங்கள் உன் கதவின் அருகே வந்து கரைந்துவிடும்.
காரணம் உன் குடும்பத்தை சுற்றி இருக்கும் இந்த ஆன்மீக வட்டமே. சில சமயங்களில் உனக்கு தெரியாமல் உன் வீட்டின் வாசலில் ஒரு வித்தியாசமான சாந்தி இருக்கும். யாரேனும் உன் வீட்டில் நுழையும்போது, இந்த வீடு எப்படியோ வித்தியாசமா இருக்கிறது என்று சொல்லியிருப்பார்கள். அதுவே அந்த கவசத்தின் சக்தி. உன் வீட்டில் உள்ள பிள்ளைகள் சிரித்தாலும், உன் கணவர் உன்னோடு பேசிக்கொண்டாலும், நீ சமையல் செய்தாலும் அந்தச் சிரிப்பு, அந்தச் சொல், அந்த வாசனை கூட அந்த கவசத்தை இன்னும் வலிமைப்படுத்தும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை உன்னை சுற்றி வரும் போது அந்த கவசம் அதனை தள்ளிவிடும். உன் குடும்பத்துக்குள் நுழைய முடியாமல் தடுக்கும். ஆனால் அதற்கு உன் மனமும் ஒத்துழைக்க வேண்டும். நீ உன் குடும்பத்தில் சண்டை, வெறுப்பு, குற்றம், துரோகம் போன்றதை வளர்த்துவிட்டால் அந்த கவசம் பலவீனமாகிவிடும். ஆனால் அன்பு, நம்பிக்கை, பிரார்த்தனை, கருணை இவற்றை வளர்த்தால் அது இரும்பு மதிலாக மாறும். நீ யாரிடமும் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் உன்னுடைய குடும்பத்தை காக்கும் சக்தி சாதாரணமல்ல. அது உன் குலதெய்வத்தின் அருள், உன் தாய் தந்தையின் ஆசீர்வாதம், உன் தெய்வீக நம்பிக்கை, உன் முன்னோர் வலிமை. இவை அனைத்தும் சேர்ந்ததே உனக்கு சுற்றிலும் இருக்கும் பாதுகாப்பு கோடு. இந்த கோடு உன் இல்லத்தில் தினமும் பிரகாசிக்க வேண்டுமென்றால் நீ ஒவ்வொரு காலையிலும் உன் மனதுக்குள் நன்றி என்று சொல்லிக்கொள். அந்த நன்றி சொல்லும் அலைவே தெய்வத்தின் அருளை அழைத்து வரும். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தை பாதுகாக்கும் அந்த கவசத்தை நீ கற்பனையில் கூட காண முடியும். கண்களை மூடி உன் வீட்டை சுற்றி பொற்கொடி போல பிரகாசிக்கும் ஒளிவட்டத்தை பார்க்க முயற்சி செய். உன் உள்ளம் அதை உணரும். அந்த கற்பனை உண்மையாய் மாறும். ஏனெனில் உன் எண்ணம் தெய்வீக அலைகளை தொடும் போது அது உனக்காகவே அந்த வலிமையை உருவாக்கும். உன் வீட்டில் யாருக்காவது ஒரு நோய் வரவேண்டும் என்று விதி எழுதியிருந்தாலும் அந்த நோய் மெல்லியதாகி மறைந்து போகும். உன் வாழ்க்கையில் பெரிய சண்டை வெடிக்க வேண்டும் என்று யாராவது தீய எண்ணம் வைத்திருந்தாலும் அது காற்றில் கரைந்து போகும். உன் கணவர் பணியில் சிக்கிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அந்த கவசம் அவரை காக்கும். உன் குழந்தைகள் வெளியில் ஆபத்தில் சிக்க வேண்டும் என்று விதி இருந்தாலும் அந்த ஆபத்து குறைந்து விடும்.
என் தங்கமே, இந்த கவசம் உனக்கு கிடைத்திருப்பது சிறிய விஷயம் அல்ல. அது உன் பல ஆண்டுகளின் நம்பிக்கை, உன் கண்களின் கண்ணீர், உன் உள்ளத்தின் நேர்மை ஆகியவற்றின் பலன். உன் முன்னோர்கள் உன்னை ஆசீர்வதித்து உருவாக்கிய கவசம் இது. அதனால் நீ எப்போதும் நினைவில் கொள், என் குடும்பம் பாதுகாப்பில் இருக்கிறது, எங்களின் வாழ்க்கை தெய்வத்தின் கையில் இருக்கிறது, எங்களை யாரும் காயப்படுத்த முடியாது என்று. இன்று நீ எத்தனை பிரச்சினைகளில் இருந்தாலும் அந்த கவசத்தை நினைத்தாலே உன் மனம் தைரியம் பெறும். நீ பயப்படுவதை நிறுத்துவாய். ஏனெனில் உன் இல்லத்தைச் சுற்றி கண்ணுக்கு தெரியாத காவலர் நிற்கிறார். அந்த காவலர் உன் இல்லத்தின் கதவின் முன்பே நின்று உன்னை நோக்கி வரும் தீய சக்திகளை தடுத்து கொண்டிருக்கிறார். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எப்போதாவது இரவு நேரங்களில் உனக்கு அச்சம் வந்தாலும் அந்த நேரத்தில் நினைவு கொள், என்னை காக்கும் வட்டம் இருக்கிறது, என் குடும்பம் தெய்வ அருளில் இருக்கிறது என்று. உன் மனம் உடனே அமைதி அடையும். உன் வீட்டின் மேல் பறந்து நிற்கும் அந்த ஒளிவட்டம் உன் பயத்தை பறித்து உனக்கு நிம்மதி தரும். சில சமயம் உன் அருகிலுள்ளவர்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். இவர்களுக்கு எதுவும் குறைவில்லாமல் எப்படி வாழ்கிறார்கள் என்று. ஆனால் அவர்கள் அறியாதது என்னவென்றால், உன் இல்லத்தைச் சுற்றி தெய்வத்தின் கைகளால் வரையப்பட்ட பாதுகாப்பு கோடு இருக்கிறது என்பதுதான். அந்த கோட்டை உடைக்க யாராலும் முடியாது. என் தங்கமே, நீ தினமும் உன் குடும்பத்தின் சுற்றி இந்த கவசம் இருக்கிறது என்று நம்பிக்கையுடன் சொன்னால் அந்த நம்பிக்கையே உனக்கு புதிய வலிமையை தரும். நீ உன் பிள்ளைகளுக்கு, உன் குடும்பத்துக்கு இதை சொல்லிக் கொடு. நாம் பாதுகாப்பில் இருக்கிறோம், நம்மை தெய்வம் காக்கிறான் என்று சொல்லிக் கொடு. அவர்களுக்கும் துணிவு வரும். உன் குடும்பத்தின் எதிர்காலம் இந்த கவசத்தில் உறுதியாய் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் சாந்தியும் செல்வமும், உன் இல்லத்தின் ஆரோக்கியமும் இதனுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. நீ இந்த கவசத்தை உணர்ந்து வாழ்ந்தால் உனக்கு எப்போதும் அமைதி, சுபீட்சம், மகிழ்ச்சி வந்து கொண்டே இருக்கும். என் தங்க பிள்ளையே, இப்போதே உன் மனதில் நம்பிக்கை வையு. உன் குடும்பத்தை சுற்றி பாதுகாப்பு கோடு இருக்கிறது. உன் வாழ்க்கையை யாரும் குலைக்க முடியாது. நீ தெய்வத்தின் கரங்களில் பாதுகாப்புடன் இருக்கிறாய். அதனால் நீ இனி அஞ்ச வேண்டாம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் இந்த கவசம் உன்னை காக்கும். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தை சுற்றி பாதுகாப்பு கோடு போடும் தெய்வம் யார் தெரியுமா என்று நான் கேட்டபோது உன் மனதில் ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கும்.
ஏனெனில் பலமுறை நீ உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நினைத்து, இது எப்படி பாதிக்காமல் போயிற்று என்று ஆச்சரியப்பட்டிருப்பாய். அது தான் உன் இல்லத்தை காக்கும் அந்த கவசத்தின் அருள். அந்த கவசம் இல்லையென்றால் நீண்ட காலத்திற்கு முன்பே உன் வாழ்க்கையில் பெரிய புயல்கள் வந்து சிதைத்திருக்கும். ஆனால் இன்று நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்றால், அதற்கு காரணம் உன்னை சுற்றி தெய்வீகமாக பரவி நிற்கும் அந்த ஒளிக்கோடு. என் தங்கமே, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் தெரியாத ஒரு உண்மை இருக்கிறது. சில குடும்பங்கள் எவ்வளவு பிரச்சினைகள் வந்தாலும் உடைந்து போவதில்லை. சில வீடுகள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் சிதைவதில்லை. காரணம் அவர்கள் மீது நிற்கும் அந்த கவசம். நீயும் அந்த வரிசையில் தான் இருக்கிறாய். உன் வீட்டைச் சுற்றியிருக்கும் அந்த ஒளி உன்னுடைய நம்பிக்கை, உன் பக்தி, உன் முன்னோர் ஆசீர்வாதம், உன் குலதெய்வத்தின் அருள், உன் அம்மா அப்பாவின் பிரார்த்தனை இவையனைத்தும் சேர்ந்து உருவாக்கிய கவசம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சிந்தித்து பாரு. சில நேரங்களில் உன் கணவர் வீட்டை விட்டு வெளியே போய் தாமதமாக திரும்பியபோது உனக்குள் பயம் வந்திருக்கும். ஆனால் அவர் பாதுகாப்பாக வந்துவிட்டார். சில நேரங்களில் உன் குழந்தைகள் சாலை கடக்கும்போது ஒரு விபத்து வரவேண்டும் என்று விதி இருந்தும் அவர்கள் காயப்படாமல் மீண்டுவிட்டனர். சில சமயங்களில் உன்னுடைய உடல் நலத்தில் ஒரு பெரிய ஆபத்து வரவேண்டும் என்று இருந்தும் அது சாதாரண காய்ச்சலாக மாறி கரைந்து போய்விட்டது. இவை அனைத்தும் அந்த கவசத்தின் வல்லமை. நீ உன் உள்ளத்தில் கற்பனை செய்து பாரு. உன் வீட்டைச் சுற்றி ஒரு பொற்கொடி போல ஒளிவட்டம் பரவியிருப்பதை. உன் கதவுகளையும் உன் சுவர்களையும் உன் ஜன்னல்களையும் அந்த ஒளி சுற்றி பாதுகாப்பாக மூடி நிற்கிறது என்று நினைத்து பாரு. உனக்குள் உடனே ஒரு நிம்மதி வரும். ஏனெனில் அந்த கற்பனை உண்மையே. உன் உள்ளம் அதனை உணர்வதால் அது இன்னும் வலிமை பெறும். என் தங்க பிள்ளையே, யாராவது உன் குடும்பத்துக்கு தீங்கு செய்ய நினைத்தாலோ, உன் இல்லத்தில் சண்டை கிளப்ப நினைத்தாலோ, உன் வாழ்க்கையை சிதைக்க தீய பார்வை வைத்தாலோ, அந்த எண்ணமே உன் வீட்டின் வாசலுக்கு வந்தவுடன் கரைந்து போகும். ஏனெனில் அந்த கவசம் அங்கே நின்று காக்கிறது. உன் இல்லத்தில் தீமை நுழைய முடியாதபடி அந்த வட்டம் கதவை மூடிவிடுகிறது. ஆனால் என் தங்கமே, இந்த கவசம் வலிமை பெறுவது உன்னுடைய அன்பால்தான். உன் குடும்பத்தில் நீ அன்பை வளர்த்தால், ஒற்றுமையை வளர்த்தால், உன் உள்ளத்தில் பக்தியை வளர்த்தால், அந்த கவசம் இரும்பு மதிலாகி விடும்.
நீ சண்டை, சந்தேகம், வெறுப்பு, பொறாமை போன்ற விஷயங்களை உன் வீட்டில் வளர்த்தால் அது சிறிது சிறிதாக பலவீனமடையும். ஆனால் நீ நம்பிக்கை, கருணை, அன்பு, தெய்வம் மீதான பக்தி இவற்றை வளர்த்தால் அந்த கவசம் பிளந்த பாறையாகி யாராலும் உடைக்க முடியாதபடி ஆகிவிடும். என் தங்க பிள்ளையே, உனக்குள் இருக்கும் அந்த சந்தேகங்களை நான் கேட்கிறேன். இந்த கவசம் உண்மையிலேயே இருக்கிறதா என்று. உன் வாழ்க்கையின் அனுபவங்கள் அதற்கு சாட்சி. நீ நினைத்து பாரு, எத்தனை முறை உன் வாழ்க்கையில் சோதனை வந்தது? எத்தனை முறை உன் கண்களில் கண்ணீர் வந்தது? ஆனால் இன்று நீ இங்கே இருக்கிறாய். உன் குடும்பம் உன்னுடன் இருக்கிறது. உன் குழந்தைகள் சிரித்து விளையாடுகிறார்கள். உன் இல்லத்தில் தீமை புகவில்லை. இதுதான் அந்த கவசத்தின் ஆதாரம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை நிழலாய் காக்கும் அந்த கவசத்தை தினமும் வலிமைப்படுத்த நீ செய்ய வேண்டியது எளிது. ஒவ்வொரு காலையிலும் உன் மனதில் நன்றி என்று சொல்லிக்கொள். நன்றி தெய்வமே, என் குடும்பத்தை காப்பாற்றினாய், என் இல்லத்தை பாதுகாத்தாய், என் பிள்ளைகளை ஆசீர்வதித்தாய் என்று சொல்லிக் கொண்டால் அந்த நன்றிக்குரல் தெய்வத்தின் இதயத்தை தொட்டு உன் இல்லத்தை சுற்றி இருக்கும் ஒளியை இன்னும் வலிமைப்படுத்தும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எப்போதாவது அச்சம் வந்தாலும், உன் உள்ளத்தில் பயம் தோன்றினாலும், உன் மனதுக்குள் சொல்லிக்கொள், என் இல்லத்தை சுற்றி தெய்வீக கவசம் இருக்கிறது, எங்களை யாரும் காயப்படுத்த முடியாது என்று. உன் மனம் உடனே அமைதி அடையும். உன் இதயம் நிம்மதி பெறும். உன் உடல் கூட வலிமை பெறும். ஏனெனில் அந்த எண்ணம் அந்த கவசத்துடன் இணைந்து உனக்கு துணை நிற்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்று இருக்கும் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் ஒவ்வொரு அமைதியும் அந்த கவசத்தின் பலன். நீ அதை உணர்ந்து வாழ்ந்தால் உன் இல்லத்தில் சுபீட்சம் நாள்தோறும் பெருகும். உன் குடும்பம் எப்போதும் பாதுகாப்பில் இருக்கும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாகும். உன் கணவரின் வாழ்வு நிலையானதாகும். உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். நீ இப்போது நினைவில் கொள் என் தங்கமே, உன் இல்லத்தைச் சுற்றி இருக்கும் அந்த கவசம் யாராலும் உடைக்க முடியாதது. அது தெய்வத்தின் கைகளால் உருவாக்கப்பட்டது. அது உன் முன்னோர் ஆசீர்வாதத்தால் வலிமைப்படுத்தப்பட்டது.
அது உன் பக்தியால் பிரகாசிக்கிறது. அது உன் அன்பால் நிலைத்திருக்கிறது. அந்த கவசம் உன்னை என்றும் காக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இனி அஞ்ச வேண்டாம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு ஆபத்தும், ஒவ்வொரு தீய எண்ணமும் அந்த கவசத்தின் அருகே வந்தவுடன் கரைந்து போய்விடும். உன் குடும்பம் எப்போதும் பாதுகாப்பில் இருக்கும். உன் இல்லம் எப்போதும் சுபீட்சத்தில் இருக்கும். உன் இதயம் எப்போதும் அமைதியில் இருக்கும். உன் வாழ்க்கை தெய்வ அருளில் என்றும் பிரகாசிக்கும்.